திமுக இருநூறு தொகுதியை வென்று இரண்டாவது முறையாக தமிழகத்தில் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க Stalin அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா துணை முதலமைச்சர் உதயநிதி Stalin கீழே ஒரு குழு அமைச்சிருக்காரு. அந்த குழு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு அம்ச திட்டத்தை வச்சிருக்கிறதாகவும் அந்த ஆறு அம்ச திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தி விட்டதாகவும், அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டான ராபின் சர்மாவை ஹையர் பண்ணியிருக்கிறதாகவும் அந்த Robin Sharma வந்து வேலையை ஆரம்பிச்சிருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஸோ அதன் நிமித்தமாக தான் வந்து சில மாவட்ட செயலாளர்கள் மாற்றப்பட்டதாகவும் சில மாவட்ட செயலாளர்களுடைய தொகுதியை வந்து வரைமுறை செய்து புதிய மாவட்ட செயலாளராக கொண்டு வந்ததற்காகவும் தகவல் வந்திருக்குது. ஸோ இது வந்து திமுகவுக்கு என்ன சாதக பாதகங்களை உருவாக்கும், அவர்கள் இருநூறு என்ற மாய இலக்கையை அச்சீவ் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறதையும் விரிவா இந்த காணொலியில் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். இது corporate politics two point O. So அந்த ஆறு அம்ச திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் திட்டமே நம்ம ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் கீழே தான் இருக்கணும். எல்லா போஸ்டர்ஸ்லும் எல்லா வீடியோஸ்லையும் மையமா வந்து முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தான் இருக்கணும் அப்படிங்கிற முதல் ஸ்ட்ராட்டஜியை வந்து DMK வச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜின்னு பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஒரு ஒரு இன்சார்ஜை வந்து நியமிக்கணும், ஃபுல் டைம் இன்சார்ஜை வந்து நியமிக்கணும் அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஒரு ஒரு இன்சார்ஜ் நியமிக்கப்பட்டுள்ளார். அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் இன்சார்ஜ் நியமிச்சவர் வந்து அந்த தொகுதியோட குடியிருப்பு வாசியாக இருக்க மாட்டார், அந்த தொகுதியோட வாக்காளராக இருக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் மைய பொருள். ஸோ தட்டோடைய செயல்பாடு வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து weekly report, performance appraisal weekly report வச்சிருக்கோம். வார வாரம் என்னென்ன பெர்ஃபார்மன்ஸ் வந்து செஞ்சிருக்காங்க, DMK என்னென்ன பெர்ஃபார்மன்ஸ் செஞ்சிருக்காங்க, அதனோட செயல்பாடுகள் வார வாரம் திமுகவோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது, அந்த தொகுதியில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீக்லி ரிப்போர்ட்டை வந்து தலைமைக்கு சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ அதன்படி அந்த தொகுதியோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி ரியல் டைமாக அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மாவட்ட அமைச்சர் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஸோ அந்த மாவட்ட அமைச்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு டு ஆறு தொகுதி இருக்கு. அந்த அஞ்சு டு ஆறு தொகுதியோட கோஆர்டினேட்டர்ஸ் இன்சார்ஜை வந்து கோஆர்டினேட் பண்ணி தலைமைக்கு இதை டைரக்டாக வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு உதவுறாங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஸோ இந்த இன்சார்ஜ் கிட்ட வேலை வாங்குறது ப்ளஸ் இன்சார்ஜை வந்து செயல்படுத்தும் முறையை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு இந்த அமைச்சர்கள் கண்டிப்பாக உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா மாதம் மாதம் வந்து ஹை லெவல் மீட்டிங் அண்ட் அக்கௌண்டபிலிட்டின்னு சொல்றாங்க. ஸோ இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியோட இன்சார்ஜ் இருக்காங்களே, இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியோட இன்சார்ஜ் வந்து மாசம் மாசம் வந்து தலைமைக்கு போய் ஹை லெவல் மீட்டிங் அண்ட் அக்கௌண்டபிலிட்டியை பார்க்க போறாங்க. ஸோ அவங்க மாசம் மாசம் என்ன ப்ரோக்ரஸ் இருக்கு, அந்த தொகுதியில வந்து திமுகவோட செயல்பாடுகள் நல்லா இருக்கா இல்லை வீக்கா இருக்கா அப்படிங்கிறத ரியல் டைமா அப்டேட் பண்ணி அதை வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க தலைமை அப்படின்னு சொல்றாங்க.
நாம கண்டிப்பா இருநூறு தொகுதியை வெல்றதுக்கு நம்ம போராடணும். நம்ம நம்மளுடைய அச்சீவ்மே வந்து இருநூறு தொகுதியை வெல்லணும், வென்று வரலாறு படைக்கணும் அப்படிங்கிறதா திமுக தலைமையோட எண்ணமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த கோல் வந்து இரநூறு இரநூறுங்கிற கோலை நோக்கி தான் திமுக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. செயல்படணும் அப்படிங்கிறத மையமாக வச்சு தொண்டர்கள் வரையிலும் அந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணணும். லாஸ்ட் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொலாபரேட்டிங் வித் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி யாரா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பல பேரை ஸ்க்ரூட்னி பண்ணி Robin Sharma அவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ராபின் சர்மாவை வந்து ஏடிஎம்கே தி அதிமுக வந்து ஹையர் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து திமுக ராபின் சர்மாவை ஹையர் பண்ணியிருக்காங்க. திமுகவோட தேர்தல் குழு வந்து பல கட்ட ஆலோசனைக்கு பிறகு இந்த தேர்தல் வியூக வைப்பாளரான ஷோடைம் கன்சல்டன்சி சார்ந்த ராபின் சர்மாவை ஹையர் பண்ணியிருக்காங்க. யார் இந்த ராபின் சர்மான்னு பார்த்தீங்க அப்படின்னா நடந்து முடிந்த ஒரு மூணு சட்டமன்ற தேர்தல் மேகாலயா, ஆந்திர பிரதேஷ், மகாராஷ்டிரா தேர்தலில் வந்து மையமாக செயல்பட்டவர் வந்து Robin Sharma. இவரை தான் வந்து ஹையர் பண்ணியிருக்காங்க. Robin Sharma பார்த்தீங்க அப்படின்னா மேகாலயால நேஷனல் பீப்புள் பார்ட்டி அப்படிங்கிற கட்சிக்கு வந்து ஆதரவா பிரச்சாரமும் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியும் பண்ணி அவரை ரெண்டாவது முறையா முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திர பிரதேசில் சந்திரபாபு நாயுடுவான தெலுங்கு தேச பார்ட்டியை வந்து அங்கே வந்து அவரை மாபெரும் வெற்றி பெற்ற செய்திருந்தாங்க. ஸோ அங்கே பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தெலுங்கு தேசம் பார்ட்டியில் அவருடைய செயல்பாடுகள் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு கேள்விப்பட்டு தான் அவரை வந்து திமுக வந்து ஹையர் பண்ணியிருக்கிறதாகும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்கு தேச பார்ட்டிக்காக இவர் சிசிசி சென்ட்ரல் காமன் சென்டர் அப்படிங்கிற ஒரு சென்டர் அமைச்சு அங்கேயே ஒரு வார் ரூமையும் அமைச்சிருக்காரு. இருநூறு பேர் இருபத்தி நாலு மணி நேரம் அந்த வார் ரூம்ல செயல்படுற மாதிரி ஒரு அமைப்பை செட்டப் பண்ணியிருக்காரு. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு பேர் தெலுங்கு தேசம் பார்ட்டிக்காக ஷோ டைம் கன்சல்டன்ட்ல இருந்து Robin Sharma தலைமையில இயங்கிட்டு இருந்ததாகவும் செயல்படுறாங்க. இவங்க தான் அந்த ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு இன்சார்ஜை வந்து நியமிக்கிற திட்டத்தையே கொண்டு வந்தவங்க. பாத்தீங்க அப்படின்னா அங்க ஆந்திராவில் பாத்தீங்க அப்படின்னா நூத்தி எழுபத்தாறு தொகுதி இருந்துச்சு. நூத்தி எழுபத்தாறு தொகுதிக்கும் Robin Sharma அவர்கள் தலைமையில ஒவ்வொரு இன்சார்ஜ் நியமிக்கப்படுறாங்க. அங்க போய் அந்த இன்சார்ஜ் பாத்தீங்க அப்படின்னா அங்க ஒரு போல் சர்வே நடத்தி எந்த வேட்பாளர் சரியா இருப்பாரு, அங்க இருக்கிற சாதக பாதகங்கள் என்ன, எது ஸ்ட்ரென்த்து எது வீக்னஸ் எங்கிற ரிப்போர்ட் எல்லாத்தையுமே Robin Sharma கிட்ட சப்மிட் பண்ணி அந்த வேட்பாளர் ஐடென்டிஃபை பண்ணி வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு இது Robin Sharma வந்து ஒரு ஹெல்ப்பாக இருந்தாரும் என்றும், அதுக்கப்புறம் வந்து வேட்பாளர் ஐடென்டிஃபை பண்ணதுக்கப்புறம் அவர் பிரச்சாரங்கள் என்னென்ன சொல்லணும், பிரச்சாரங்களை நாம என்னென்ன முன்வைக்கணும் அப்படிங்கிறதையும் அவர் வந்து கொடுத்து உதவியதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால தான் Robin Sharma கரெக்டாக இருப்பாரு அப்படின்னு நினைச்சு திமுக அவரை ஹையர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் வந்து சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திமுக இருந்து வேற்று கட்சியிலிருந்து வந்த பலருக்கு வந்து மாவட்ட செயலாளர் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. குறிப்பிடும்படி பார்த்தீங்க அப்படின்னா சில அதிமுக ஒரு மூணுல இருந்து நாலு அதிமுக மாஜி எம்எல்ஏ அவர்கள் எம்எல்ஏ அமைச்சர்களுக்கு வந்து மாவட்ட செயலாளர் போஸ்டிங் கொடுத்துருக்காகவும், அங்கே வந்து மைக்ரோ லெவலில் நல்லா வேலை செஞ்சு நம்ம இரநூறுங்கிற இலக்கை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு இவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தலைமை நினைச்சதுனால இவங்களுக்கு இந்த பதவி கொடுத்ததாகவும் நம்மளுக்கு தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ இதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய அரசியல் விமர்சகர் சொன்னதான் ஞாபகம் வருது. போர் என்பது ஆயுதம் ஏந்திய அரசியல், அரசியல் என்பது ஆயுதம் ஏந்தாத போர் அப்படின்னு சொன்னதுதான் ஞாபகம் வருது. ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர் ஒட்டுக்கா ஒர்க் பண்ண பிரசாந்த் கிஷோர், Robin Sharma பார்த்தீங்க அப்படின்னா பிரிஞ்சு போய் இப்போ ஒரு சைடு பிரசாந்த் கிஷோர் விஜய்க்காகவும் Robin Sharma திமுகக்காகவும் வேலை செய்கிறாங்க. இந்த போரில் யார் வெற்றி பெறுவாங்க, ராபின் சர்மாவா பிரசாந்த் கிஷோரா அப்படிங்கிறத பின்னால் நாம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் என்னென்ன அரசியல் கட்சிகள் எப்படியெல்லாம் வேலை செய்கிறாங்க, எப்படியெல்லாம் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி செய்கிறாங்க, எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுறாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். தொடர்ந்து பாருங்கள். இது corporate politics two point O. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதை லைக் பண்ணி. நன்றி, வணக்கம்.